வணக்கம் வியூவர்ஸ், மீண்டும் ஒரு முறை அப்ளை தமிழ் சேனலுக்காக உங்களை வரவேற்கிறேன். இன்று நம்ம இந்த வீடியோவில் ஆதார் சேவா கேந்திரால ஆதார் கார்டு அப்டேட்டுக்கான ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் எப்படி புக் பண்ணுறது, ஆன்லைனில் முன்பதிவு எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்க போகிறோம். இந்த முன்பதிவு ஆதார் கார்டில் நம்ம தேவையான சேஞ்சஸ் பண்ணுறதுக்கு போய் அந்த சென்டரில் மணிக்கணக்காக அவஸ்தைப்படணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் அப்பாயின்மெண்ட் புக் பண்ணி உங்களுக்கு தேவையான எல்லா அப்டேட்டையும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ மூலியமாக இந்த அப்பாயின்மெண்ட் புக் பண்ணுறது எப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் நம்ம my ஆதார் UIDAI அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் இந்த போர்ட்டலுக்கு நம்ம போகணும். இந்த ஹைலைட் பண்ணியிருக்க லிங்கை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதை கிளிக் பண்ணி இங்கே வந்துடலாம். இந்த லிங்க் மூலியமாக வந்த இந்த வெப்பேஜில் நீங்கள் ஸ்க்ரால் பண்ணி கீழே வரணும். கீழே வந்த உடனே அங்கே பார்த்தீங்கன்னா புக் அண்ட் appointment அப்படின்னு சொல்லி ஒரு செக்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணும் பட்சத்தில் நீங்கள் வந்து அடுத்த பேஜுக்கு போவீங்க. அடுத்த பேஜில் என்ன சொல்லியிருக்கோம், இந்த அப்பாயின்மெண்ட் எதற்கெல்லாம் யூஸ் ஆகும், ஃப்ரெஷ்ஷாக ஆதார் வேணும்னா, நேம் அப்டேட் பண்ணணுன்னா, அட்ரஸ் அப்டேட் பண்ணணுன்னா, மொபைல் நம்பர் அப்டேட் பண்ணணுன்னா, இமெயில் ஐடி அப்டேட் பண்ணணுன்னா, டேட் ஆஃப் பர்த் அப்டேட் பண்ணணுன்னா, ஜெண்டர் அப்டேட் பண்ணணுன்னா, ஜெண்டர்ன்றது பாலினம், பயோமெட்ரிக் அதாவது photo, finger print and iris, இது பண்ணணும்னா நீங்கள் புக் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்கு. உடனே நீங்கள் என்ன பண்ணலாம், கீழே செலக்ட் அப்படின்னு இருக்க இடத்துல நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களோட பகுதி, அதாவது நீங்கள் எந்த இடத்துல அப்பாயின்மெண்ட் எடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துக்கான தேர்வை நீங்கள் பண்ண முடியும். இப்போ நம்ம அந்த செலக்டை கிளிக் பண்ணலாம். வாங்க பாருங்க, இப்போ இதில் நிறைய ஏரியா கொடுத்துருக்கு. இந்தியா முழுக்க இருக்க பல மாநிலத்தோட இடங்களோட தேர்வை நம்ம இங்கே பண்ண முடியும். நம்ம இன்னைக்கு தமிழ்நாட்டில் சென்னையையும் அப்படி இல்லைன்னா மதுரை பண்ணலான்னு பார்க்குறோம். சென்னையில் தென் ஸ்கொயர் மால் அப்படின்னு சொல்லிட்டு கோயம்பேடு பக்கத்தில் இருக்குது. மதுரையில் எந்த அட்ரஸ்ன்னு இப்போ காட்டுறேன் பாருங்கள். Madurai first floor, PK towers, KK Nagar, opposite district court, தமிழ்நாடுன்னு போட்டிருக்கு. ஸோ நம்ம தேவையான இடத்த செலக்ட் பண்ணிட்டோம்னா ப்ரொசீட் டு புக் அப்பாயின்மெண்ட் கீழே ஒரு ப்ளூ கலரில் ஒரு பட்டன் இருக்குது பாருங்கள். அந்த ஆப்ஷனை நம்ம கிளிக் பண்ணணும். நம்மளோட தேர்வை செலக்ட் பண்ணிட்டு கிளிக் பண்ணணும்னா அது அடுத்த பேஜுக்கு போயிடும். அங்கே போய் என்ன கேட்கும், என்னெல்லாம் ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்கிற அந்த பேஜில் நம்ம பார்க்கலாம். ஆதார் அப்டேட்டு, புது Aadhaar, manage appointment, document update, Aadhaar special services, இந்த மாதிரி எல்லா சர்வீஸ்க்கு நம்ம புக் பண்ணலான்னு சொல்லியிருக்கு. நம்ம ஆதார் அப்டேட்டை செலக்ட் பண்ணிக்கிறோம். கீழே வந்து மொபைல் நம்பர் கேட்டிருக்க இடத்த மொபைல் நம்பரை என்டர் பண்ணி ஆகணும். அடுத்தது கேப்ஷா டிஸ்பிளேல இருக்குது. அதில் கொடுக்கப்பட்டிருக்க அந்த கேப்ஷாவை கேப்ஷா கோட் போட்டு அங்கே என்டர் பண்ணிவிட்டு கேப்ஷா கோடுன்னு சொல்கிற இடத்துல அந்த இமேஜில் இருக்க இன்ஃபர்மேஷனை அப்படியே என்டர் பண்ணிவிட்டு நம்ம ஜென்ரேட் ஓடிபின்ற பட்டனை கிளிக் பண்ணுறோம். ஸோ முதல்ல மொபைல் நம்பரை என்டர் பண்ணுறோம், கேப்ஷாவை என்டர் பண்ணுறோம், ஜென்ரேட் ஓடிபி பட்டனை கிளிக் பண்ணுறோம். இது கிளிக் பண்ண உடனே என்ன ஆகும், அடுத்த பேஜுக்கு போயிட்டு சக்ஸஸ், உங்களுக்கு ஒரு ஓடிபி அனுப்பிச்சிருக்கோம், அந்த ஓடிபியை வந்து ஓடிபின்னு கொடுத்துருக்க இடத்துல என்டர் பண்ணுங்கன்னு நம்மளுக்கு ஒரு மெசேஜ் வருது. நம்ம என்ன பண்ணணும், நம்ம ஃபோனில் எஸ்எம்எஸ்ல இருக்க அந்த ஓடிபியை அங்கே என்டர் பண்ணிவிட்டு வெரிஃபை ஓடிபி பட்டனை கிளிக் பண்ணுறோம். இந்த ஓடிபி என்டர் பண்ணும்போது 6 இலக்க எண்ணு தான் அது. அதை கிளிக் பண்ணி என்டர் பண்ணிவிட்டு வெரிஃபை ஓடிபியை கிளிக் பண்ணுறீங்க. அடுத்த பேஜ் அப்பாயின்மெண்ட் டீட்டெயில் பேஜ்னு வரும். இது 4 செஷன் கொண்டது. First session appointment detail. இதில் அப்பாயின்மெண்ட் டைப் என்ன, ஆனால் ஆல்ரெடி நம்ம செலக்ட் பண்ணிட்டோம். முன்னாடி ரெசிடென்ட் டைப்னு போட்டிருக்கு. அது ரெசிடென்ட்னா நம்ம இந்தியாவில் தங்கியிருக்கோம், இந்திய குடிமக்கள். நான் ரெசிடென்ட் இந்தியான்றது என்ஆர்ஐ, ஃபாரின் நேஷனல். நம்ம ரெசிடென்ட் செலக்ட் பண்ணுறோம். அப்பாயின்மெண்ட் டைப் வந்து ஆல்ரெடி நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம், அப்டேட்னு அது மாறாது. அடுத்தது Aadhaar number, name in Aadhaar, date of birth, இது மூணும் நம்ம ஃபீட் பண்ணணும். என்ன பேர், என்ன name of Aadhaar, Aadhaar number என்ன, டேட் ஆஃப் பர்த் என்னன்னு. அதுக்கப்புறம் இந்த ரைட் சைடு வந்தீங்கன்னா டாக்குமெண்ட்ஸ் செலக்ட் பண்ணிங்க. ஸ்டேட் வந்து தமிழ்நாடு. நம்ம தமிழ்நாட்டுக்கு ஆல்ரெடி இது கொடுத்துருக்கிறதுனால தமிழ்நாட்டில் இருக்க அந்த ரெண்டு ஸ்டேட் ரெண்டு பிளேஸ் மட்டும்தான் ஹைலைட் ஆகும், சென்னை, மதுரை. சென்னை செலக்ட் பண்ணிட்டேன். அப்புறம் அந்த ஆதார் சேவா கேந்திராவோட அட்ரஸ் கொடுத்துருக்கு, அதிலே பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் பட்டன் கீழே இருக்கு பாருங்க, ஆரஞ்சு கலரை, அதை ஒரு கிளிக் பண்ணுறோம். அடுத்த பேஜுக்கு இது கூட்டிகிட்டு போகணும் நம்மள. ஸோ என்டர் பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் நெக்ஸ்ட் பட்டனை கிளிக் பண்ண வேண்டியதான். ஒரு நிமிஷம், நான் ஆதார் நம்பர் எல்லாம் என்டர் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ண உடனே personal details, fill personal address detail அப்படின்றது இந்த செஷன். இதில் வந்து அப்டேட்டை கேட்கும். அப்டேட்டுன்னா என்ன, நேமு, பாலினம், புது mobile number, email ID, address, date of birth, biometrics, அதாவது ஃபோட்டோ, ஐரிஸ், ஃபிங்கர் பிரிண்ட்ஸ். இதில் எது வேணால் நம்ம செலக்ட் பண்ணலாம். அதுக்கேற்ற மாதிரி இந்த இடத்துல அமௌண்ட்டும் மாறும். நம்ம இப்போது பயோமெட்ரிக்கு செலக்ட் பண்ணலாம். மற்ற இதுக்கு எல்லாமே 50 ரூபாய் தான். Name, gender, new mobile number, email ID, address, date of birth, இந்த செலெக்ஷனில் எது செலக்ட் பண்ணாலும் ஒரு அப்டேட்டுக்கு 50 ரூபான்னு சார்ஜ் ஆகும். பயோமெட்ரிக்கு மட்டும் 100 ரூபான்னு சார்ஜ் ஆகும். இங்கே க்ரீன் கலரில் அப்ளிகபிள் ஃபீன்னு கொடுத்துருக்கு பாருங்க. ஸோ நம்ம பயோமெட்ரிக்கை செலக்ட் பண்ணிட்டோம். அடுத்தது கீழே வந்தீங்கன்னா ப்ரீவியஸ், நெக்ஸ்ட்னு இருக்கும். ப்ரீவியஸ் வந்து முன்னாடி நம்ம செலக்ட் பண்ண மாற்றுறது ஏதாவது மாற்றலாம். இப்போ நெக்ஸ்ட்டை போய் நான் கிளிக் பண்ண போகிறேன். நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ண உடனே டைம் ஸ்லாட் டீட்டெயில்ஸ் அப்படின்ற ஒரு பேஜுக்கு வருது. இங்கே டேட் அண்ட் டைம் நம்ம செலக்ட் பண்ண போகிறோம். எந்த தேதியில் எந்த நேரத்தில் நம்ம புக்கிங் வேணும். இது வந்து இங்கே இந்த ரைட்டில் கொடுத்துருக்கிறது வந்து appointment confirmation date and time. நான் வந்து இந்த மாத கடைசியில் நான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணும்போது ஒயிட் கலரில் இருக்கிறது எல்லாமே அவைலபிள், ரெட் கலரில் இருக்கிறது எல்லாமே ஃபுல் ஆயிடுச்சு. எப்படி நம்ம சினிமா டிக்கெட் புக் பண்ணும்போது ரெட் அண்ட் க்ரீன் இல்லை ஒயிட் காட்டுறாங்க அந்த மாதிரி. ஸோ நான் ஒரு டைமை புக் பண்ணியிருக்கேன், 30th Wednesday 30 புதன்கிழமை ஜூலை 2025 2:30லேருந்து 2:50க்குள்ளே டைம் புக் பண்ணியிருக்கேன். அட்ரஸோட வந்துடுச்சு. இப்போ நான் நெக்ஸ்ட் பட்டன் கொடுத்தாகணும். உங்களுக்கு தெரியும் ரெட்டுனா ஃபுல்லாக இருக்குது, ஒயிட்டுனா ஃப்ரீயாக இருக்குன்னு. நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ண உடனே நெக்ஸ்ட் பேஜுக்கு நம்ம போக போகிறோம். இங்கே நம்ம இவ்வளோ நேரம் என்டர் பண்ண டீட்டெயில்ஸோட சம்மரி மாதிரி ஒரு லிஸ்ட்டு காட்டும். அதாவது நீங்கள் அப்டேட் பண்ணுறதுக்கு ஏஎஸ்கே சென்னை 10 ஸ்கொயர் மால்லையும் டாக்குமெண்ட் பேஸ்டு அப்டேஷனுக்கும் இத்தனை மணிக்கு இத்தனை தேதி, உங்களோட பேர் இது, உங்கள் ஏஜ் இது, உங்கள் ஓடிபி மொபைல் நம்பர் இது அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு சப்மிட் கேட்குது. சப்மிட்டை நம்ம கிளிக் பண்ண உடனே கண்டிப்பாக நமக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வரும். இதெல்லாம் ஓகேவான்னு ஒரு நிமிஷம் பாருங்க. Please ensure that the filled document information. நீங்கள் இவ்வளோ நேரம் ஃபில் பண்ணீங்களே, இந்த இன்ஃபர்மேஷன்லாம் கரெக்டாக இருக்கா, நீங்கள் சப்மிட் கொடுத்ததுனால போகலாமா, தவறாக இருந்தால் போய் மாற்றிக்கங்க அப்படின்னு. நம்ம கேன்சல் கொடுத்தோம்னா திருப்பி போய் மாற்றிக்கலாம். நம்ம எல்லாம் கரெக்டாக கொடுத்துருக்கிறதுனால ஓகேவை கிளிக் பண்ணுறோம். ஓகேவை கிளிக் பண்ண உடனே அடுத்த பேஜ் அடுத்த பாப்பப் வருது. என்னென்னு, please make payment to complete the appointment. இப்போ அந்த 100 ரூபாய் காமிச்சது இல்லையா, அதை நம்ம பே பண்ணி ஆகணும். இதை ஓகே கொடுத்தோம்னா அடுத்த பேஜில் ஆன்லைனா இல்லை பேயூ மெத்தடில் பண்ண போகிறோமான்றதை நம்ம செலக்ட் பண்ணிட்டு மேக் பேமெண்ட் பட்டனை கிளிக் பண்ணும் பட்சத்தில் நம்ம பேமெண்ட் பண்ணக்கூடிய ஆன்லைன் கேட்வே பேஜை ரீச் பண்ணுவோம். அங்கே நமக்கு தகுந்த ஆன்லைன் மெத்தடில் என்ன பே பண்ணுறோமோ அதை பே பண்ணிட்டு நம்ம வந்து பே பண்ணி முடித்த உடனே நமக்கு வந்து அக்னாலஜ்மெண்ட் ஒன்று கிடைக்கும். எந்த அக்னாலஜ்மெண்ட்னா ஆன்லைனில் நம்ம அப்பாயின்மெண்ட் இப்போ ஃபிக்ஸ் பண்ணதுக்காக. அது எப்படி இருக்குன்னா இப்படி இருக்கும். இதுதான் அந்த அக்னாலஜ்மெண்ட், ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்டுக்கான அக்னாலஜ்மெண்ட். இந்த ரெசிப்டை தான் நீங்கள் எடுத்துகிட்டு போய் அந்த ஆதார் கேந்திரா சேவா கேந்திராவில் இருக்க கவுண்டரில் கொடுத்தீங்கன்னா உங்களோட டைமுக்கு உங்களை அழைச்சி தேவையான அப்டேட்டை பண்ணுவாங்க. மீண்டும் ஒரு முறை அப்ளை தமிழ் சேனலை தொடர்பு கொண்டு ஆதார் சேவா கேந்திரா ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்ஸ் எப்படி ஆன்லைனில் பெற முடியுன்றதை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு நன்றி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி நம்ம வீடியோவை லைக் பண்ணி மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை ப்ரொவைட் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.